அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவு உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எல்லா செடியும் நம்ம நர்சரியிலேருந்து வாங்கி தான் வளர்க்கணும்னு இல்லைங்க. நிறைய செடி வகைகள் ரொம்ப எளிமையாக கிளைகள் மூலமாகவும் வேரோடையே கூட எடுத்துகிட்டு வந்து கூட ரொம்ப எளிமையாக வளர்த்தலாம். நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய வளர்த்துட்டேன். அதை தான் இப்போ உங்கள் கூட பகிர போகிறேன். உங்களுக்கு வந்து பிடிச்ச செடிகள் வந்து உங்கள் உறவினர்கள்ட்டையோ நண்பர்கள்ட்டையோ இல்லை நீங்கள் போகிற வழியிலேயே கூட அதை பார்க்கலாம். அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சின்ன 2-3 விஷயத்தை ஃபாலோ பண்ணி நீங்கள் அதை வச்சு நீங்கள் தோட்டத்தில் நட்டுட்டிங்கன்னா போதுங்க, 100% உங்களுக்கு வந்துடும். முதல்ல ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய மர வகைகள்னு பார்த்திங்கன்னா முருங்கைங்க. ரொம்ப ரொம்ப எளிமைன்னு சொல்லலாம். உங்கள்கிட்ட அக்கம் பக்கத்தில் நல்லா சில வீட்டில் வந்து நல்லா முருங்கை வந்து நல்லா காய்க்கும். நிறையா பெரிய பெரிய காய்களாக இருக்கும். அது நம்மள்கிட்ட இருக்கிற ரகத்தை விட வேறு மாதிரியாக இருக்கும். அதெல்லாம் வளர்க்கணும் அப்படிங்கும்போது அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் நடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்திருக்க துளிரெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நீங்கள் அந்த கிளையை நடும்போது ஃபஸ்ட்டு மேலே பார்க்குறீங்களா, அது வந்து சரிவாக கட் பண்ணி வைக்கணுங்க. ஏன்னா நேரடியாக அப்படி நீங்கள் அப்படியே ரவுண்டாக அப்படி கட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சூரிய ஒளி டைரெக்டாக அதில் படும். மதிய நேரத்துலலாம் அந்த வெயில் வந்து அந்த நேரடியாக அந்த கிளை உள்ளே இறங்கி கிளைகள் பட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரிட்டு கொஞ்சம் சரிவாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா பாருங்கள், துளிர்கள்லாம் நல்லா வந்துருச்சு பாருங்கள். இது என்கிட்ட ஏற்கனவே இருந்தது தான். இதை நான் கட் பண்ணி வேறு இடத்துல நிறைய கிளைகள் நட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாங்கிற ஒரு ஐடியா கொடுத்துட்டேன். அடுத்தது சின்ன சின்ன கிளைகள் மூலமாக ரொம்ப எளிமைன்னு பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸுங்க. அதுக்கு வந்து நீங்கள் நேரடியாக கொண்டு வந்து கூட வச்சிடலாம் வெயிலில், அது ஒன்றுமே பாதிப்பு ஏற்படாதுங்க. அது கட்டிங்ஸ் உங்களுக்கு யார்கிட்டலாம் கிடைக்குதோ, நிறைய கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா டேபிள் ரோசஸில். என்கிட்ட உள்ள இந்த இதில் எல்லாமே நான் உண்மையாக ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எனக்கு நண்பர்கள்ட்டேருந்து தெரிஞ்சவங்ககிட்டேருந்து தான் நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு. அதே போல் வளர்க்கலாங்க டேபிள் ரோசஸ்லாம். அதுக்கப்புறம் ரொம்ப எளிமைன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பருங்க. டிசம்பர்லாம் சும்மா ஒரு கிளை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நட்டிங்கன்னா போதும். பிரண்டை இதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். சாமந்தி செடியும் அதே போல் தாங்க. சும்மா சைட் பக்கம் அந்த பிரான்ச்சில் லைட்டாக உடச்சி, நான் மோஸ்ட்லி வந்து கத்திரிக்கோலாலேயோ கத்தியாலேயோ கட் பண்ணாமல் நீங்கள் உடச்சி வைக்கும்போது ரொம்ப 100% சக்ஸஸ்ஃபுல்லாகவே இது வந்துடுதுங்க. அதையும் நான் இப்போ சமீபத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பாருங்கள், இது எல்லாமே இப்போ நம்ம ஆன்லைனில் வாங்கிட்டு வந்தது. இப்போ நான் அந்திமல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களாங்க. அந்திமல்லி வந்து எனக்கு 3 கலர் 3 செடியாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த 3 நான் 10 ஆக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், ஒன்றா அந்த பக்கத்தில் ஒன்று 2 இருக்கா, இது பாருங்கள் 3 4 5, இங்கேயும் ஒன்று இருக்குது பாருங்கள், 6 7 8 9, இந்த சைட்லேயும் பாருங்கள் 10, இன்னொன்று 11. இதெல்லாம் எப்படி நான் ஒன்று கூட வந்து பிழைக்காமல் போகாமல் 100% இது எனக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு சின்ன விஷயத்தை தாங்க ஃபாலோ பண்ணேன். இதை நைட்டு தான் எனக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. நைட்டு வந்தவுடனே நான் என்ன பண்ணேன், கிளைகளை உடச்சி உடச்சி எல்லா தொட்டிலையும் ஏற்கனவே இருந்த நம்ம புது மண் கலவையோடங்க ஏற்கனவே இருக்கிற தொட்டிகளில் நம்ம உரங்கள்லாம் கொடுத்து நுண்ணுயிர்கள் பெருக்கம்லாம் ஏற்பட்டு நல்லா அந்த மண் வளமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் வைக்கும்போது நல்லாவே வந்துடுதுங்க. அப்படி தான் வச்சேன். இதே போல் கிளைகளாக எடுத்துகிட்டு வரதை ஆரம்பத்தில் அது உயிர் பிடிச்சி கொஞ்சம் நல்லா இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அப்படி வர வரைக்குங்க நேரடியான வெயில் படாமல் நான் கொஞ்சம் ஒரு நாள் மட்டும் நான் உள்ளேயே கூட வச்சுருந்தேன்னு சொல்லலாங்க. உள்ளே வச்சுருந்துட்டு 10 மணி வரைக்கும் வெயில் சூரிய ஒளி படுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு வச்சுருந்தேன். ஒரு 2 நாள் அது மாதிரி பண்ணாங்க. சாயங்காலம் 5 மணிக்கு மேலே மறுபடியும் கொண்டு வந்து அதுவும் இந்த நாள் பனி நாள் இல்லைங்களாங்க, நல்லா நைட்டில் வந்து ஈரப்பதம் நல்லா இருக்கும் இல்லைங்களா, அதனால் நைட்டில் மட்டும் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே கொண்டு வந்து வெளியில் வச்சுருவேன். இந்த மாதிரி இப்போ இதை பராமரித்தேன். இப்போ இந்த 10 செடிகளும் அருமையாக வந்துருச்சு பாருங்கள். எனக்கு உங்கள்கிட்ட நிழல் பகுதியெலாம் இல்லை, நாங்கள் டைரெக்டாக வெயிலில் தான் வைக்கணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் இப்படி ஒரு செடியை நட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகல் நேரத்தில் ஏதாவது ஒரு இது மாதிரி ஒரு டப்பாவோ இல்லை ஏதோ ஒன்று அதை போட்டு, ஆனால் காற்றோட்டம் போகணுங்க, ஃபுல்லாக கவர் பண்ணிடக்கூடாது. இப்படி கொஞ்சம் சரிவாக அப்படி மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெயில் தாக்கம் ஏற்படாது. சாயங்காலம் 5 மணிக்கு மேலே நீங்கள் அதை அப்படி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து செடிகளை எளிமையாக வளர்த்துடலாங்க. நேரடியான வெயில் வைக்கும்போதும் சரிவாக கட் பண்ணுங்கள். சின்ன சின்ன தொட்டிகளை வந்துட்டு உள் பக்கம் வச்சுட்டு நல்லா வெயில் வராத இடத்துல வச்சு பாதுகாத்து வைங்க ஒரு 2-3 நாள். அதுக்கப்புறம் சின்ன தொட்டிகளை கொஞ்சம் மூடுற மாதிரி வைங்க. அவ்வளோதாங்க. என்னோடய மாடி தோட்டத்தில் நான் நிறைய பேர்கிட்ட வாங்கிட்டு வந்து நிறையா நடவு பண்ணியிருக்கேன். என்கிட்ட இருக்கிறதே ஒன்று நான் இப்போ நிறையா நிறையா செடிகளாகவும் மாற்றிருக்கேன். அவ்வளோதாங்க. நம்ம எந்த ஒரு விஷயமே நம்ம செய்ய செய்ய நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது பார்த்து தெரிஞ்சுக்கிறத விட நம்மளுடைய அனுபவமும் நமக்கு நிறையா சொல்லித் தருங்க. ஓகேங்க. இந்த மாதிரி செடிகள் வளர்த்து பாருங்கள். இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு 100% வந்துடும். ஓகேங்க. நல்ல தகவல்கள், எனக்கு தெரிஞ்ச தகவல்களை மாடித்தோட்டம் தொடர்பாக நான் தெரிஞ்சுக்கிறதையும் அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கிறதையும் உங்கள் கூட பகிர்றேங்க. இந்த பதிவு பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.